எங்க அம்மா ஆசைப்பட்டாங்க, எங்க அப்பா ஆசைப்பட்டாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்னென்னவெல்லாம் அவர்கள் ஆசைப்பட்டார்களோ அதெல்லாம் தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு வாங்கி கொடுக்கிறோம். அதுக்காக நிறைய முயற்சி செய்கிறோம். அந்த முயற்சிகள் செய்யலாம், அதுல மார்க்கம் தடை செய்யவில்லை. இந்த உலகத்திலேயும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில செய்யணும். அதை விடவும் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன? அந்த மறுமை நாளில் சொர்க்கத்திற்கு போவதுதான். அதான் ஃபர்ஸ்ட். அதுக்கு பிறகுதான் உலகத்துல மத்த எல்லாமே. என்னுடைய பிள்ளை சொர்க்கவாதியாக இருக்க வேண்டும், என்னுடைய மனைவி சொர்க்கவாதியாக இருக்கணும், என்னுடைய கணவர் சொர்க்கவாதியாக இருக்கணும், என்னுடைய தந்தை தாய் எல்லாரும் சொர்க்கத்திற்கு உரியவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் முதல்ல நமக்கு நிறைஞ்சிருக்கணும் உள்ள. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் நாம் அமைத்துக் கொள்ளணும். அது இந்த உலகத்தில் தான் சாத்தியம். மறுமை நாளில் அந்த அது சாத்தியமே கிடையாது. அங்க போய் நின்று கொண்டு அங்க என் பிள்ளைய சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கணும், என்னுடைய மனைவியை ஒரு சொர்க்கத்துல சேர்க்கணும், எங்க அம்மா அப்பாவுக்கு சொர்க்கத்தில் சேர்க்கணும், யார் ஆசைப்பட்டாலும் ஒன்னும் செய்ய முடியாது. யாரும் ஆசைப்படவும் மாட்டார்கள், அது தொடர்பா பேசவும் மாட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரருளால் அவனால் அங்கீகரிக்கப்பட்ட இஸ்லாமிய மார்க்கத்தை பின்பற்றி நடக்கும் நல்வாய்ப்பினை வல்ல ரஹ்மான் நாம் அனைவர்களுக்கும் தந்தருளியிருக்கிறார். நாம் பின்பற்றக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் அதை ஏற்றிருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்கும் மிக முக்கியமான ஒரு ஆசை, ஒரு பிரதானமான ஒரு ஆசை, முதன்மையான ஒரு முக்கியமான ஒரு ஆசை என்றால் அது மறுமை நாளையில் சொர்க்கத்தில் நாம் அனைவர்களும் சென்று அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதுதான். உலகத்தில் இருக்கக்கூடிய எவ்வளவு பெரிய இன்பங்களாக இருந்தாலும் அந்த சொர்க்கத்தினுடைய இன்பங்களுக்கு முன்பாக அது மிகவும் அற்பமானதாகவும் மிகவும் குறைந்த இன்பம் உள்ளதாகவும் அமைந்திருக்கும் என்பதை திருக்குரானில் அல்லாஹ் பல இடங்களில் நமக்கு சொல்லியிருக்கிறார். நபிகள் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சொர்க்கத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். திருக்குரானும் சொல்கிறது, ஒருவன் அந்த சொர்க்கத்தை பார்த்து விட்டால் லா யபகூன் அன்ஹா ஹிவலா, அந்த இடத்தை விட்டும் திரும்பச் செல்ல அவன் ஆசைப்பட மாட்டான். சொர்க்கத்தின் இன்பங்களை பார்த்து விட்டவன், சொர்க்கத்தின் உள்ளே போனவன் நிச்சயமாக அந்த இடத்தை விட்டும் வெளியே போவதற்கு ஆசைப்பட மாட்டான். அவ்வளவு பெரிய இன்பம் அவனை கட்டி அங்கேயே இருக்க வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய இன்பங்களை அல்லாஹ் அந்த சொர்க்கத்திலே வைத்திருக்கிறார்.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. ஆதத்து இபாதி அஸ்ஸாலிஹீன், சாலிஹான என்னுடைய அடியார்களுக்கு நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் அல்லாஹ் சொல்வதாக குறிப்பிடுகிறார். மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமியத், எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த காதும் கேட்டிராத, வலா ஹத்தர அலா கல்வி பஷரின், எந்த மனிதனின் உள்ளமும் கற்பனை செய்து இருக்காத ஒன்றை நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன். திருக்குர்ஆன்ல உஹுஃபிய லஹும், அவர்களுக்கு அதை நான் மறைத்து வைத்திருக்கிறேன், எந்த மனிதனும் அறிந்து கொள்ள முடியாது. வலா தாலமு நஃப்சுன், எந்த நஃப்ஸாக இருக்கட்டும், எந்த மனிதனாக இருக்கட்டும், அந்த இன்பத்தை அவனால் அறிந்து கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இன்பத்தை நான் வைத்திருக்கிறேன். அதை நீங்கள் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள், உங்கள் கண்களால் பார்த்திருக்க மாட்டீர்கள், நீங்கள் கற்பனை கூட செய்திருக்க மாட்டீர்கள். நம்ம இப்படியெல்லாம் இருக்கு நம்ம நினைப்போம், அங்க போய் பார்ப்போமே ஆனால் அது அதை விடவும் மிகவும் பிரம்மாண்டமானதாக அமைந்திருக்கும் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அதனால் அந்த இன்பங்களின் உள்ளே ஒருவன் போய்விடுவான் என்று சொன்னால் அதிலிருந்து வெளியே வருவதற்கு ஒருபோதும் ஆசைப்பட மாட்டான். அவ்வளவு பெரிய அந்த இன்பத்திற்காகத்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த உலகத்திலே அவன் காட்டிய, அவன் சொன்ன, அவன் செய்து செய்ய சொல்ல கொண்டிருக்கக்கூடிய அந்த இபாதத்துகளை, வணக்க வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று திருக்குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அவ்வளவு பெரிய இன்பம் நமக்கு வரணும்டா, அவ்வளவு பெரிய இன்பத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த குர்ஆன் சொன்ன அடிப்படையில், நபிகள் பெருமானார் அவர்கள் சொன்ன அடிப்படையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். இந்த மிகப்பெரிய ஒரு இன்பத்தை பெறுவதற்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நாம் செய்வோம் என்று சொன்னால் நாம் சொர்க்கத்தை அடையலாம். அதை குறிப்பாக ஒரு குடும்பத்தினர்களாக இருந்து மொத்தமாக போய் அந்த சொர்க்கத்திலே நாம் அடைவது, கணவன், மனைவி, பிள்ளை, சகோதரன், தாய், தந்தை, இப்படி எல்லாரும் சேர்ந்தார் போல் சொர்க்கத்திற்கு போவது. இப்படிப்பட்ட வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு மட்டும்தான் அல்லாஹு தாலா கொடுக்கிறான். ஒரு சில நபிமார்களுக்கு கூட அல்லாஹு தாலா இந்த வாய்ப்பினை கொடுக்கல. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய மனைவி இஸ்லாத்தை ஏற்கவில்லை, அவங்க குடும்பத்தோட போக முடியாது. நூஹ் நபியினுடைய மகன் ஏகத்துவ கொள்கையை ஏற்கல, அவரும் போக முடியாது. மிகச்சிறந்த நபியாக திருக்குரானின் பல இடங்களில் உயர்த்தி பேசப்பட்டு இருக்கக்கூடிய நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹலீலுல்லா, அல்லாஹ்வுடைய உற்ற நண்பர் என்று சொல்லப்பட்ட இப்ராஹிம் நபி கூட அவங்க குடும்பத்தோட போக முடியாது. ஆனா ஆசர் அவர் தந்தை இஸ்லாத்தை ஏற்கல.
இப்படி நாம் வரலாறுகளை பார்க்கும் பொழுது ஒரு சில மிகச்சிறந்த நல்லவர்களாக இருப்பவர்களுக்கு அவங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் ஏகத்துவ கொள்கையை ஏற்காத காரணத்தினால் அவங்கெல்லாம் போக முடியல. ஆனால் நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். நம்ம முயற்சி செய்வோமானால், இறைவன் நாடினால் நாம் குடும்பத்தினர்களுடனே என்ன செய்யலாம், சொர்க்கத்திற்கு செல்லலாம். திருக்குரான் அது தொடர்பாக பல இடங்களில் சொல்லுகிறது. உத்ஹுலுல் ஜன்னா அன்தும் அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன், சொர்க்கத்தில் நீங்கள் நுழையுங்கள், நீங்களும் உங்களுடைய மனைவிமார்களும் மகிழ்விக்கப்படுவீர்கள் என்று திருக்குரான் சொல்லுகிறது. யார் போகலாம்? நீங்கள் போகலாம், உங்களுடைய மனைவியும் என்ன செய்யலாம், சேர்ந்து போகலாம். ஒரு சிலர்கள் அப்படி போவாங்க. அப்ப அல்லாஹு தாலா என்ன செய்வான், கணவரையும் அழைப்பான், மனைவியையும் அழைத்து இந்த சொர்க்கத்துக்கு நீங்க போங்க, ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அங்கே இருங்கள் என்று ஒரு சிலர்களுக்கு அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுப்பான். அப்படி சொல்வதாக திருக்குரான் நமக்கு சொல்கிறது. இன்னொரு இடத்தில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான், ஜன்னாத்து அத்னின் யத்ஹுலூனஹா வமன் சலஹ மின் ஆபாயிஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம். அல்லாஹு தாலா சொல்கிறான், நிரந்தரமான அந்த சொர்க்கத்தில் அவர்கள் நுழைவார்கள். வமன் சலஹ மின் ஆபாயிஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம், அவருடைய தந்தை முன்னோர்களில் யார் சாலிகானவர்களாக இருந்தார்களோ, அவங்க மனைவிமார்களில் யார் சாலிகானவர்களாக இருந்தார்களோ, அவங்களுடைய வம்சாவளிகளில் யாரெல்லாம் நல்லவர்களாக வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் இந்த சொர்க்கத்திலே நுழைவார்கள் என்று அல்லாஹ் திருக்குரானில் நமக்கு சொல்கிறார். இன்னொரு இடத்தில் இதை அல்லாஹ் சிறப்பித்து ஒரு வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மறுமையிலே அல்லாஹ்வுடைய அரிசை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய வானவர்கள், நிறைய வானவர்கள், நிறைய பணிகள் உண்டு. அந்த பணிகள்ல அரிசை சுமக்கக்கூடிய அல்லாஹ் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அரிசை சுமந்திருக்கக்கூடியவர்களும் அதை சுற்றி இருக்கக்கூடிய வானவர்களும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த அந்த வானவர்கள் கேட்கும் ஒரு துவா என்று அல்லாஹ் நமக்கு திருக்குரானில் சொல்கிறார். ரப்பனா, எங்கள் இறைவா, வாதுகிலுஹும் ஜன்னாத்தி அத்னின் லத்தி வஅத்தஹும், இறைவா நீ அவர்களுக்கு வாக்களித்த அந்த சொர்க்கத்தில் இந்த மக்களை எல்லாம் நீ உள்ளே நுழையச் செய். வமன் சலஹமின் ஆபாயிஹிம் வ அஸ்வாஜிஹிம் வ துர்ரியாத்திஹிம், அதே போன்று அவருடைய முன்னோர்கள், அவருடைய தந்தைமார்கள், அவருடைய மனைவிமார்கள், அவருடைய வம்சாவளிகள், இவர்களில் யார் சாலிகானவர்களாக இருக்கிறார்களோ அவர்களையும் நுழையச் செய் என்று அரிசை சுமந்திருக்கக்கூடிய அதை சுற்றி இருக்கக்கூடிய வானவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வார். வானவர்கள் தானாக சொந்தமாகலாம் பிரார்த்தனையும் செய்ய முடியாது. இறைவன் சொல்வதைத்தான் அவர்கள் செய்ய முடியும்.
அப்ப அல்லாஹ்வே அவர்களுக்கு வழிகாட்டுகிறான். இந்த மாதிரி நல்லவர்களை நாம் சொர்க்கத்துக்கு உள்ள நுழைக்க போறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும், எந்த நாட்டிலே நீங்கள் இருந்தாலும், என் கணவர் இங்கே இருப்பார், அவர் வெளிநாட்டில் இருப்பார், உங்களுடைய பிள்ளைகள் வெளி மாநிலங்களுக்கு போயிருக்கலாம், வெளிநாடுகளுக்கு போயிருக்கலாம். யாரா இருந்தாலும் நல்லவர்களாக சாலிகானவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால் அவர்கள் எல்லாத்தையும் சொர்க்கத்தில் கொண்டு வந்து ஒன்றிணைப்பானாம். திருக்குர்ஆன் சூரத்து தூர்ல இருபத்தி ஒன்னாவது வசனத்தில் அழகாக சொல்கிறான், வல்லதீன ஆமனு வத்தபாத்துஹும் துர்ரியத்துஹும் பி ஈமான் அல் ஹக்னா பிஹிம் துர்ரியத்தஹும். யார் நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையை அவருடைய வம்சாவளிகள் யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ, வழித்தோன்றர்களில் யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களை மறுமை நாளில் அந்த சொர்க்கத்திலே நாம் ஒன்றிணைப்போம் என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இப்ப இந்த வசனங்களை எல்லாம் நீங்கள் பார்த்தீர்களானால் ஒரு தனி மனிதன் மட்டுமல்ல, அவன் குடும்பமே அவங்களுடைய வம்சாவளியே மொத்தமாக சொர்க்கத்துக்கு போகும் ஒரு வாய்ப்பினை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். ஒரு சிலர்கள் அப்படி இருக்கிறாங்க. அதனால்தான் அல்லாஹ் தாலா இப்படிப்பட்ட ஒரு நிலை இருப்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறார். எந்த ஒரு இன்பமாக இருந்தாலும் தனியா போனா நமக்கு நன்றா இருக்காது. ஒரு டூருக்கு போறோம்னாலும் ஒரே ஒரு ஆள் போய் ஒரு டூர் பண்ணிட்டு வர்றதில்லை, அது மகிழ்ச்சியாகவே இருக்காது. ஒரு ரெண்டு பேராவது குறைஞ்சபட்சம் இருக்கணும். அதுவும் நம்ம குடும்பத்தோட போனோம்னா அதனுடைய மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது. ஆனால் சொர்க்கத்துக்கு நம்ம குடும்பத்துடன் நாம் போவோமே ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது. இதை விட ஒரு சிறந்த ஒரு பரிசு வேறு யாருக்கும் இருக்கவும் முடியாது. இதையே நாம் ஆசைப்பட வேண்டும். நம்ம இந்த உலகத்தில் இருக்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் என்ன செய்கிறார்கள், மற்றவர்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதில் நிறைய முயற்சி எடுக்கிறார்கள். என் புள்ள ஆசைப்பட்டான் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுக்கிறோம். என் மனைவி கேட்டால் அப்படிங்கிறதுக்காண்டி அவ கேட்டிருக்கனால இது கிடைச்சிருக்குன்னு வெளியூர்ல வெளிநாடுகள்ல இருந்து வாங்கி நம்ம கொடுக்கிறோம். எங்க அம்மா ஆசைப்பட்டாங்க, எங்க அப்பா ஆசைப்பட்டாரு அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்னென்னவெல்லாம் அவர்கள் ஆசைப்பட்டார்களோ அதெல்லாம் தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு வாங்கி கொடுக்கிறோம். அதுக்காக நிறைய முயற்சி செய்கிறோம். அந்த முயற்சிகள் செய்யலாம், அதுல மார்க்கம் தடை செய்யவில்லை. இந்த உலகத்திலேயும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையில செய்யணும். அதை விடவும் பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன? அந்த மறுமை நாளில் சொர்க்கத்திற்கு போவதுதான். அதான் ஃபர்ஸ்ட். அதுக்கு பிறகுதான் உலகத்துல மத்த எல்லாமே. என்னுடைய பிள்ளை சொர்க்கவாதியாக இருக்க வேண்டும், என்னுடைய மனைவி சொர்க்கவாதியாக இருக்கணும், என்னுடைய கணவர் சொர்க்கவாதியா இருக்கணும், என்னுடைய தந்தை தாய் எல்லாரும் சொர்க்கத்திற்கு உரியவராக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தான் முதல்ல நமக்கு நிறைஞ்சிருக்கணும் உள்ள. அந்த எண்ணத்தின் அடிப்படையில் நம்முடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றையும் நாம் அமைத்துக் கொள்ளணும். அது இந்த உலகத்தில் தான் சாத்தியம். மறுமை நாளில் அந்த அது சாத்தியமே கிடையாது. அங்க போய் நின்று கொண்டு அங்க என் பிள்ளைய சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கணும், என்னுடைய மனைவியை ஒரு சொர்க்கத்துல சேர்க்கணும், எங்க அம்மா அப்பாவுக்கு சொர்க்கத்தை சேர்க்கணும், யார் ஆசைப்பட்டாலும் ஒன்றும் செய்ய முடியாது. யாரும் ஆசைப்படவும் மாட்டார்கள், அது தொடர்பாக பேசவும் மாட்டார்கள். திருக்குர்ஆன் சொல்கிறது, வைதா நுஃபிக ஃபிஸ்ஸூரி ஃபலா அன்சாப பைனஹும் வஹும் லா யதசாஅலூன். சூர் ஊதப்பட்டு விட்டால், இந்த உலகம் அழிகிறதுக்காண்டி ஊதப்படுமே இரண்டு சூர், அதுல ஒரு சூர் ஊதப்பட்டால் அவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகள் துண்டிக்கப்பட்டுவிடும்.
அவர்கள் ஒருவருக்கொருவர் விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள். இப்பதான் அன்பு பாசம் எல்லாமே இணைப்பையெல்லாம் எல்லாம் வச்சிருப்பான். அங்க போனீங்கன்னா அந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டுரும். நீ யாரோ நான் யாரோ, யாரும் யாருக்காக பரிதாபப்பட மாட்டாங்க. நம்ம நிலை என்ன என்றுதான் எல்லாம் நினைத்துக் கொண்டிருப்பாங்க. அப்ப அங்க போய் நின்று கொண்டு நாம் எதை செய்தாலும் என்ன செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய செல்வத்தை கொண்டு போய் என் புள்ள செஞ்ச தப்புக்காண்டி யாரெல்லாம் இந்த நகையை பூரா எடுத்துக்க, இந்த வீட்டை எடுத்துக்க அப்படிலாம் சொன்னாலும் அங்கே என்ன செய்யாது, எடுபடாது. திருக்குர்ஆன் சொல்லுகிறது, மறுமை நாளில் ஏற்படக்கூடிய அந்த தண்டனையிலிருந்து தப்பிப்பதற்காக என்ன இருக்கோ எல்லாத்தையும் கொடுக்க முன் வருவான். மில் உல் அருளி தஹபல் லவிஃப்ததா பிஹி. அல்லாஹ் சொல்லுகிறார், ஒரு பேச்சுக்கு இந்த பூமி அளவுக்கு தங்கம் இருந்து அதை நஷ்ட ஈடாக அவன் கொடுத்தாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாது.